வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம இப்போ ஒரு முக்கியமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வெயில் காலம் இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ ஆரம்பித்து நடந்துகிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். கத்திரி வெயிலும் ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த வெயில் காலத்தில் வந்து காமனாக ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோன்னா அதில் ஒரு முக்கியமான பிரச்சனை வந்து food poisoning தான். ஸோ மற்ற கிளைமேட்ஸில் வந்து food poisoning ஏற்படுறதை காட்டிலும் வெயில் காலத்தில் தான் food poisoning கேசஸ் வந்து அதிகமாக வரும். ஸோ ஏன் அப்படின்னா வெளியில் வாங்கி சாப்பிட்றது இப்போ அதிகமாகிடுச்சு. ஸோ இப்போ வந்து வீட்டில் சமைச்சு சாப்பிட்றத காட்டிலும் வெளியில் வாங்கி சாப்பிட்றது, முக்கியமாக நான்வெஜ் வாங்கி சாப்பிட்றது அதிகமாகிடுச்சு. ஸோ அதனாலேயே வந்து ஃபுட் பாய்சனிங்க்கான இதுவும் வந்து அதிகமாகிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ food poisoning அப்படின்னா என்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா குமட்டல் இருக்கும், வாந்தி, சில பேருக்கு ஃபீவர் வந்து ஹை ஃபீவர் கூட வரலாம், இல்லை மைல்டு ஃபீவர் இருக்கலாம், லூஸ் மோஷன் இருக்கலாம், வயிறு வலிச்சு வலிச்சு சில பேருக்கு டாய்லெட் போகும், இல்லை வயிறு வலி மட்டும் சில பேருக்கு இருக்கலாம். ஸோ ரொம்ப இது சிவியர் ஆகிடுச்சு அப்படின்னா டீஹைட்ரேட் ஆகி சில பேருக்கு மயக்கம் வரலாம். இப்போ நிறைய பேருக்கு வந்து உயிருக்கே ஆபத்தாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த food poisoning தான். நிறைய பேரோட உயிரை பறிக்கிற அளவுக்கு வந்து இந்த food poisoning வந்து இப்போ அதிகமாகிட்டு வருதுன்னு தான் சொல்லணும். நார்மலாக ஏன் இந்த வெயில் காலத்தில் வந்து இது அதிகமாகுது அப்படின்னு பார்த்தோன்னா, நார்மலாகவே வந்து வெயில் காலத்தில் நம்மளுக்கு டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் வார்மாக தான் இருக்கும். ஸோ இந்த வார்ம் டெம்பரேச்சரில் வந்து சில பாக்டீரியாஸ், இந்த சால்மோனெல்லா, ஈகோலைன்னு சொல்லக்கூடிய சில பாக்டீரியாஸ் வந்து சீக்கிரமாக வளரும் தன்மை கொண்டதாக இருக்கும். ஸோ அதனால தான் நம்மளுக்கு வந்து உணவெல்லாம் சீக்கிரம் கெட்டு போகுது. அதை சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து food poisoning அப்படிங்கிறது ஏற்படுது. ஸோ இதை தவிர்த்து வேறு என்ன காரணங்கள் அப்படின்னா மாசுபட்ட தண்ணீரை குடிக்கிறது. ஸோ அதுலேயும் சில பாக்டீரியாஸ் இருக்கும். ஸோ வந்து சுத்தம் இல்லாத தண்ணியை நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா அதை தொடர்ந்து நமக்கு food poisoning ஏற்படலாம். சில நான்வெஜ்ஜஸ், அதாவது கறி ஆகட்டும் மீன் ஆகட்டும், இதெல்லாம் வந்து நம்ம சரியாக குக் பண்ணி சாப்பிடலை. சில பேரை வந்து அந்த ஹாஃப் செமி குக்காக இது பண்ணி சாப்பிடுவாங்க. அதாவது ஃபுல்லாக பாயில் பண்ணாமல் பாதியாக வந்து வேக வச்சு பாயில் பண்ணி அந்த மாதிரிலாம் கூட சாப்பிடுவாங்க சில பேர். ஸோ அந்த மாதிரி சாப்பிட்றதுனாலையும் அரை வேக்காட்டில் வந்து சாப்பிட்றதுனாலையும் வந்து food poisoning ஏற்படுவதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இன்னொன்று, கெட்டுப்போன சில மீனோ கறியோ இல்லை கெட்டு போகிற ஸ்டேஜில் இருக்கக்கூடிய சில மீன் கறியெல்லாம் வந்து நம்ம சமைச்சு சாப்பிடும்போது அப்பயும் வந்து சில பேருக்கு ஒத்துக்காமல் food poisoning ஏற்படலாம். ஃப்ரீக்வெண்ட்டாக இப்போ அடிக்கடி வந்து இந்த ரோட் சைடில் வந்து வாங்கி சாப்பிட்றது, அங்கெல்லாம் கொஞ்சம் சில இடங்களில் வந்து ரொம்ப அன்ஹைஜீனிக்காக இருக்கும்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இடங்களில் சாப்பிட்றது, ப்ராசஸ் ஃபுட் சாப்பிட்றதுமே சில பேருக்கு ஒத்துக்காது. சரியாக குக் பண்ணி சாப்பிடல அப்படின்னா food poisoning வரும். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு காரணங்கள் தான் food poisoning ஏற்படுறதுக்கு. சரி, இதை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, முடிஞ்ச வரைக்கும் வெளியில் வாங்கி சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டில் சாப்பிட்றது, இல்லை வெளியில் ஹோட்டல்லே நீங்கள் நான்வெஜ்லாம் இப்போ தந்தூரி இந்த மாதிரிலாம் வாங்கி சாப்பிட்றதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் வீட்டில் நான்வெஜ்லாம் சமைக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த எலுமிச்சைப்பழம், அந்த எலுமிச்சை பழசாறு, மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து போட்டு சமைங்க. ஸோ அதெல்லாம் வந்து food poisoning ஆகாமல் இந்த கிருமிகள்லாம் வந்து அழிக்கும் தன்மை கொண்டது இந்த மஞ்சள்லாம். ஸோ இதெல்லாம் வந்து இதிலெல்லாம் மீன் கறியெல்லாம் கொஞ்ச நேரம் ஊற வச்சு சமைக்கிறதுக்கு பாருங்கள், ரொம்ப நல்லது. அதே மாதிரி தண்ணியுமே வந்து சூடு பண்ணி அதில் வந்து சீரகமோ இல்லை வெட்டிவேர் லைக் இந்த மாதிரிலாம் போட்டு வடிகட்டி இப்படி குடிக்க பாருங்கள். ஸோ இது வந்து வெயிலுக்கும் ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து இந்த ஃபுட் பாய்சனிங்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கும் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வெயில் காலத்தில் வந்து இந்த food poisoning ஏற்படுவதற்கான சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ அதை வந்து குறைக்கணும், அது வராமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொன்ன சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ரொம்ப நல்லது. இப்போ உங்களுக்கு food poisoning வந்துருச்சு, உங்களுக்கு இப்போ நான் சொன்ன சிம்டம்ஸ் வாந்தி, கொமட்டல், லூஸ் மோஷன் இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா உடனே போய் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். ஸோ அதுதான் வந்து உங்கள் உயிரை காப்பாற்றும். ஸோ உடனே வந்து போய் டாக்டரை பார்த்துருங்க, ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ வீட்டிலே இருந்து சரி பண்ணிக்கலாம்னு இது பண்ணாதீங்க. சில பேருக்கு வந்து அது சிவியராக கூட மாறலாம். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் சமைச்சு சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். வெளியில் வாங்கி சாப்பிட்றத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வாஸ், நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much.